அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome back to Rajan Risu பார்வை. ரிசு, என்ன ரிசு திடீர்னு ஒரு பத்து வயசு யங் ஆயிட்டீங்களே, யூத் ஆயிட்டீங்கன்னா மேட்ரு திடீர்னு?
யூத்லாம் ஆளுங்க, முடி முடி வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம மக்களை சந்திக்கிறதுக்காக நம்ம வரோம்.
ஆமா, இடையில கொஞ்சம் பயண வேலையா கொஞ்சம் பிஸியா இருந்தனால.
நம்ம வேலைகள்லாம் இருந்தது, அதனால் எந்த கண்டென்ட்டும் நம்மளால் பேச முடியல.
கண்டிப்பா.
ப்ளஸ் வந்து நம்ம தலைவர் ராஜ் வந்து கொஞ்சம் வெளியே போயிருந்தார். வெளியூர் பயணங்களாக அவரோட சொந்த பயணங்களில் வெளியே சென்றுள்ளார்.
ஆமா,
அதனால் நம்ம உங்களை வந்து நேரில் சந்திக்க முடியவில்லை, இந்த சேனலில் வந்து சந்திக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை. இன்று முதல் நாங்கள் இந்த வீடியோவுடன் உங்களை நாங்கள் பெரும்பாலத்தில் இப்போது திருப்பி நாங்கள் வந்து அதிகமாக வாரத்துக்கு ரெண்டு வீடியோ மாதிரி போடுற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கோம். சுராஜ், கண்டிப்பாக நல் நேயர்களுக்கு நல்ல கண்டென்ட்டோட நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
ம், ஷூர் ஷூர், கண்டிப்பா கண்டிப்பா ஃபாலோ பண்ணிடுவோம்.
அதை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். <laughs> ஓகே, இன்று முக்கியமான டாப்பிக்காக நம்ம வந்து பேச வந்திருக்கோம். போன வீடியோலேயே நாங்கள் சொன்னோம், அந்த டிவிகே அப்படின்ற ஒரு கட்சி வந்து கொள்கையே இல்லாமல் பயணி பயணிப்பதற்காக நாங்கள் பா க நாங்கள் வந்து பார்த்தோம் லைவாக அது எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு கட்சியை மட்டும் திட்டிக்கிட்டே வளர்ந்துட்டு வரலாம் அப்படின்ற ஒரு கோட்பாடோட பனையூர்லேயே இந்த அரசியல் பண்ணலான்ற ஒரு ஒரு கோட்பாடோட சுற்றிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
இப்போது முக்கியமான விஷயம்
ஒரு சகோதரி இப்ப அந்த அந்த கட்சியிலேயே ஒரு ஒரு வருட காலம் பயணம் செஞ்ச ஒரு சகோதரி வந்து இந்த கட்சி வந்து டோட்டலி பிஜேபி பிஜேபி சாயல், அவங்களோட பிஜேபி சாயல் வெளிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்து டிஎம்கேல சேர்ந்திருக்காங்க. அதை பத்தி தான் நீங்க நம்ம அந்த வீடியோல பேச போறோம். ஸோ அவங்க யாரு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வைஷ்ணவி, டிவிகே வைஷ்ணவி அப்படின்ற பேர்ல ரீசெண்ட் டைம்ல கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தவங்க. ஸோ அவங்களுக்கு பல சமூக பயன், அதுக்கு முன்னாடியே சமூக பணி நிறைய செஞ்சுட்டு இருந்திருக்காங்க.
சமூக பணி நிறைய செஞ்சவங்க, ஒரு வருட காலம்.
ஒரு வருட காலம் டிவிகேல பயணம் செஞ்சிருக்காங்க தொடர்ந்து. ஸோ அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு பல இன்னல்கள், பல நெருக்கடிகளை கொடுத்து அவங்கள ஒரு ஒரு பிரெயின் ஸ்டாம்க்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஏற்படுத்தி.
சுராஜ், இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்குறேன் நேயர்களுக்காக.
ம் ம்
நெருக்கடினா என்ன மாதிரியான நெருக்கடி வந்து டிவிக்கு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்ன நெருக்கடியில கொடுத்துருப்பாங்கன்னா, இவங்க வளர்ந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல வந்து அவங்கள இனிமே நீ உள்ளே வரக்கூடாது.
வளர்றதுக்கு தானேங்க கட்சிக்குள்ளே வராங்க.
ஆமா, அதுக்கு தான் வருவாங்க எல்லாருமே. பொதுவாக யூஸ்வலா அது பேசிக்கான ஒரு விஷயம் தானே அது.
அதனால தான் இப்போ வளர்றாங்க. ஆமாம், இப்போ தான் பண்ணுற சமூக பணி வந்து ஒரு தனி மனுஷியாக இருந்து பண்ணுறத விட ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்சிகளுக்குள்ளே ஏதாவது போய் பண்ணி வெளி வெளியே வந்தால் அவங்களுக்கு அங்கே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
ம் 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 ம்
மக்கள் வந்து இந்த கட்சி இவங்க ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த கட்சிக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும்.
ம்
அந்த கட்சியால் இவங்களுக்கு ஒரு முகம் கிடைக்கும், இவங்க முகத்தால் கட்சிக்கு ஒரு நல்ல பேர் நற்பெயர் கிடைக்கும்.
ம் ம் ம்
இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. வைஷ்ணவின்றவங்க இதுக்கு தான் வந்து இந்த கட்சிக்குள்ளே டிவிக்குள்ளே புகுந்திருக்காங்க.
ம்
அவங்களோட ஆதங்கத்தை பார்த்தீங்களா? ஒரு வருஷம் முன்னாடி இந்த கட்சியில் சேர்ந்தாங்க.
தன்னோட அஞ்சு லட்ச ரூபா பணத்தை, சேவிங்ஸ் வச்சிருந்த பணத்தை பூரா இந்த ஒரு சமூக பணிக்காக இழந்திருக்காங்க.
அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க நேயர்களே, அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வைஷ்ணவி அவங்க டிவிகேல இருந்த வைஷ்ணவி இப்போ டிஎம்கேல இணைஞ்சவங்க. அவங்க அவங்க வாயால் டிவிகேல இருக்கும்போது ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. ஐந்து லட்சம் பணம் நான் வந்து சேமித்து வைத்த காசை வந்து மக்களுக்காக செலவு பண்ணியிருக்கேன், என்னோட கஷ்டப்பட்டுக்கு அந்த மக்கள் சேவைக்காக நான் உதவி இருக்கேன்னு சொல்லி டிவிகேல இருந்துகிட்டே சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த லட்சம் அஞ்சு லட்சம் அவ்வளோதானா?
அவ்வளவுதான். அபேஷ் அபேஷ்
வெம்பிலிகே பிலாபி தான் அபேஸ் தான், அதை வாங்க முடியாது.
போட்டி மொத்த காசும் அபேஷ், அவ்வளவுதான் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
போன யானை வாயில போன மண்டை வெள்ளம் மாதிரி தான்.
இப்ப அவங்களுக்கும் கட்சியில ஒரு நற்பெயர் இல்ல, அவங்களே வெளியேற்றிட்டாங்க.
அதாவது
அவங்க உழைப்பெல்லாம் வீணு. அந்த வந்து விழ விழலுக்கிளை
இல்லை வெளியேற்றிட்டாங்க, வெளியே வெளியேற்றிட்டாங்கன்னு சொல்கிறத விட அவங்க வெளியேறிட்டாங்க, வெளியேற்ற வெளியேற்றப்பட்டாங்க.
வெளியேற்றப்பட்டாங்க. ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து அதிருப்தின்னு சொல்கிறாங்க அவங்க வீடியோவில்.
எனக்கு ஒரே ஒரு விஷயம் ரிசோ, இவங்க வெளியே வந்ததோட இது நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஒட்டு மொத்தமா டிவிகேல இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களோட ஒரு ஒருமித்த குரலா தான் அதை நான் பாக்குறேன்.
ம் ம்
எப்படின்னா, இவங்க வெளியே வந்து நான் தனியா போய் சேவை செய்ய போறேன்னு போல, நேரா வந்து டிஎம்கேல இணைஞ்சிருக்காங்க.
ம் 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 அதுதான் எனக்கும் ஒரு ஒரு ஆச்சரியக்கூடிய விஷயம்.
அதுதான் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமே போல.
வேற எந்த கட்சிக்கும் போகலாம், டிஎம்கேல சேர்ந்துருக்காங்க.
ஏன்னா இப்ப அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, கண்டிப்பா
கரூர் பாலாஜி முன்னிலையில அவரை தளபதினு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அது தளபதி கிடையாது,
அவரு விஜய் த விஜய் தளபதி கிடையாது, இப்போ கரூர் பாலாஜி தான் தளபதினு சொல்லியிருக்காங்க.
தளபதினு வேற மென்ஷன் பண்ணிருக்காங்க.
இது முக்கியமான ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமா, தளபதினு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ என்னன்னா, இது ஏன் ஏன் இவ்வளவு ஒரு ஆர்ப்பாட்டம், இவ்வளவு ஒரு இது?
அதுதான் நம்ம அதுதான் நம்ம முன்னாடியே பேசணுங்க.
ம் ஆமா,
நம்ம ப்ரூஃப் இருக்கு, வீடியோ ப்ரூஃப். போன வீடியோல நம்ம என்ன சொன்னோம், இவங்க ஒரு கொள்கையே இல்லாமல் நடத்திட்டு இருக்காங்க.
எனக்கு ஒரே ஒரு விஷயம் ரிசோ, இது நான் வந்து பத்து வருஷம் கழிச்சு தான் டிவிகே வந்து பிஜேபியோட ரெண்டாவது டீம் அப்படின்றது தெரிய வரும்னு நினைச்சேன்.
ம்
பத்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே தெரிய வச்சிட்டாங்க பாத்தீங்களா?
இல்லை ஆரம்பிச்சது இல்லை இல்லை ஆரம்பிச்சதே அப்படிதான் ஆரம்பிச்சிருக்காங்கன்ற மாதிரி இருக்கு.
உள்ள கட்சிக்குள்ள இருந்து வந்தே சொல்லிட்டாங்க. அவங்க கட்சிக்காரங்களே வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க.
எல்லாருமே வந்து பேசும் பொருளாக இருக்க வேண்டியது வந்து ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எதிர் சொல் எதிர் பேச்சு கூட பிஜேபி மேலே ஒரு பேசலை, டி ஏடிஎம்கே மேலே பேசலை.
ம்
ஏடிஎம்கே பல ஊழலை செஞ்சு வெளியே வந்த கட்சி. இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குறிப்பிடுறது வந்து ஒன்லி டிஎம்கே மட்டும் தான் பாரு. இப்போ சவுக்கு சங்கர் எடுத்துக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்றேன்.
சிஎம்கே அவங்க முன்னாள் சிஎம் ஜெயலலிதா முன்னாள் சிஎம் ஜெயலலிதா அவர்கள் மேல வழக்கு இருக்கு. அவங்க ஏ ஒன் குற்றவாளி, சசிகலா ஏ டூ குற்றவாளி, உள்ள போக வேண்டிய மெயின் ஊழல் குற்றவாளிகள் அவங்க ரெண்டு பேருமே.
இல்லை அதாவது நம்ம திருத்திக்கிட்டு அதை சொல்லுவோம்.
அப்படி இருக்கிறப்போ
நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்ட். அதில் ஒரு சின்ன ஒரு திருத்தம் தான்.
ம்
ஜெயலலிதாவும் சசிகலாவும் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்தது அந்த கோர்ட்டு.
ம் ஆமா, உச்ச நீதிமன்றம்.
அவங்க குற்ற உயிரோடு இருந்திருந்தால் அவங்க குற்றவாளி.
ம்
அவங்க இறந்துட்டதுனால அந்த கேஸ்லேருந்து ஜெயலலிதா வந்து அவங்க ரிலீஸ் ஆயிட்டாங்க.
ஆ
அதனால சசிகலாவுக்கு அந்த தண்டனை கிடைச்சது.
சப் அவர் அவர்கள் மர மர மரணிக்காமல் உயிரோட இருந்திருந்தா அவங்க கண்டிப்பா அவங்களும் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும்.
தண்டனை குற்றவாளி குற்றவாளி தான் அவங்க.
அவங்கள விட்டுட்டு A one A one A two குற்றவாளிகள் முக்கியமான மெயின் மெயின் பிக்சரே அங்கதான்.
ம்
அதை விட்டுட்டு சும்மா சந்துக்குள்ள சின்ன ட்ரெய்லர் ஓட்டிக்கிட்டு அது என்னன்னா இன்னும் நிரூபிக்கப்படாத குற்றங்கள் தான் எல்லாமே. கோர்ட்ல போய் நிரூபிக்க
நிரூபிக்க குற்றங்கள் சொல்லவே முடியாது.
நிரூபிக்கவே படாத குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகள்.
நிரூப நிரூபிக்கப்பட்டால் மட்டும் குற்றங்கள், குற்றச்சாட்டுகள் தான் இது. இவர் பேசுறது எல்லாம் குற்றச்சாட்டுகள்.
ம்
அங்கேருந்து வராரு, வந்துட்டு ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு உடனே ஏதோ ஒரு டைலாக் சொன்னதுல கை தட்டுறானுங்க அவனுங்க.
இந்த Social media social media use பண்றவங்கள முதல்ல முதல்ல அதை மூடிட்டு போய் படிக்கிறா.
அது அது வந்து அது இப்போ
ஆன்லைன்ல ஓட்டு போட்டா சிஎம் ஆயிட முடியாது தம்பி. இங்க களத்துல வந்து வேலை பார்க்கணும். நீங்க ஆன்லைன்ல உள்ளபடிதான் உள்ள
இன்னும் வந்து கட்டமைப்பே இல்லை.
ஆ
கட்டமைப்பே இல்லாம உடனே அவங்க மாத்தடிக்கிறானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் வின் பண்ணுவோம்.
சரி,
பேப்பர் இருந்தாதான் ஃபர்ஸ்ட் பேனால வச்சு எழுத முடியும், பென்சிலாலையும்.
ம்
ஆ ரோடு இருந்தா ரோடு இருந்தாதான் வண்டி போவோம்.
தண்ணியில வரைகிற தண்ணியில வரைஞ்சிருக்கேன்.
இப்பதான் கட்சியே ஒண்ணு உருவாயிருக்கு, பேப்பரே இப்பதான் ரெடி ஆயிருக்கு. இன்னும் நாலு கட்டங்களை போடணும், அதுக்குள்ள எத்தனை கட்டங்கள் வரணும்னு இருக்கு, அதுக்குள்ள எத்தனை எத்தனை ஆளுங்க இருக்காங்க. இருபது வயசு ஆளுங்கெல்லாம் மாவட்ட செயலாளர் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கட்சியில ஆளே இல்லை போல இருக்கு.
பதினேழு பதினேழு வயசு நான் தான் என் தலைவர், என் ஓட்டு தலைவருக்கு தான் அப்படின்னு சொல்றேன். பதினேழு டேய் உனக்கு ஓட்டே கிடையாதுடா.
இருபது இருபத்தி ரெண்டு ஏங்க இருபத்தஞ்சு வயசு ஆளுங்கெல்லாம் வந்து மா மாவட்ட செயலாளர் அனௌன்ஸ் பண்றாங்க. மாவட்ட செயலாளரோட பொறுப்பு என்னன்னு தெரியுமா?
எவ்வளவு பெரிய விஷயம்.
எவ்வளவு பெரிய பொறுப்பு. சரிங்க பாருங்க, பிரதான கட்சிகளான டிஎம்கேல இருக்கிற மாவட்ட செயலாளர்களை பாருங்க, ஏடிஎம்கே மாவட்ட செயலாளர்களை பாருங்க, பகுதி செயலாளரே பாருங்க. இந்த கட்சியில பயங்கரமா வெயிட் கெப்பாசிட்டியா இருப்பாங்க.
ம்
இவங்க இருபத்தஞ்சு வயசு காலேஜ் முடிச்சிட்டவங்கலாம் வந்து இதுல இயக்கத்துல இருந்தேன்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் சொல்றாங்க.
மாவட்ட செயலாளர் மாநில செயலாளர் கொடுத்துட்டு இருக்காங்க.
அது அதுதான் எனக்கு தெரியல. அதுவும் இல்லாம ஒருத்தர் லாட்டரி வியாபாரம் பண்ணவர் இருக்காரு பாருங்க, அவருக்கு ஒண்ணுமே தெரியல.
வேற வேற
திருமாவளவன் வளவனை விமர்சிக்கிறாரு.
ஆமா
அவர் வந்து திருமாவளவன் கட்சியில இருந்துட்டு திருமாவளவன் கேள்வி கேட்கிறாரு சூப்பரா. அவருக்கு ஒரு பொதுச் செயலாளர் பொது துணை செயலாளர் வேற கொடுத்த அளவு பார்த்த ஒரு கட்சியில இது வந்து.
ம் ம்
அதுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு காமெடி பாருங்க, முப்பத்தி நாலரை பர்சன்ட் எடுத்து ஆஹ் இப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு இது எடுக்கிறாராம். இப்ப நியூஸ்ல சமீபத்துல தான் பார்த்தோம், ஒரு சென்சஸ் எடுத்திருக்காரு, சர்வே எடுத்திருக்காரு.
ஓகே ஓகே ம் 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 ம்
இந்த சர்வேல பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலரை பர்சன்ட் எடுத்து டிவி டிவிக்கே வந்து ஆட்சி பிடிக்குமா, முப்பத்தி நாலரை பர்சன்ட் எடுக்குமா.
முப்பத்தி நாலு பர்சன்டா? முப்பத்தி நாலு பெர்சன்ட் முப்பத்தி நாலு
இல்ல இல்ல இது யார் எடுத்தனா, இது யார் வந்து சென்சஸ் சர்வே எடுத்திருக்காருன்னா இவரே எடுத்திருக்காரு. எப்படி எடுத்தாருன்னு தெரியல, வீட்லயே உட்காந்து பத்து பேர் வச்சு எடுத்தாரா சார்?
முப்பத்தி நாலு டிவிக்கே உறுப்பினர்கிட்ட கேட்டிருப்பாரு. முப்பத்தி நாலு அவங்கள்ட்ட கேட்டுட்டு ஓகே முப்பத்தி நாலு வந்துருச்சு, முப்பத்தி நாலு போட்டு விட்டுருவோம்.
இல்ல முப்பத்தி நாலு பர்சன்ட் டிவிக்கு ஆளுங்க, ஒரு அரை டிக்கெட்டு
ம் முப்பத்தி நாலு கரெக்டா இருக்கு, பர்ஃபெக்ட்.
முப்பத்தி நாலரை முப்பத்தி நாலரை. ஏன்பா அந்த சார் ஆதவ் அர்ஜுனா சார் உங்களை தான் நான் கேட்குறோம், இந்த முப்பத்தி நாலரை பர்சன்ட் எடுத்தீங்கல்ல, அதை நீங்க நல்ல பேர் வாங்கணும்ட்டு விஜய் காமிச்சிருப்பீங்க. அந்த முப்பத்தி நாலரை பர்சன்ட் எப்படி எடுத்தீங்க? அந்த இதை வெளியே விட வேண்டியதானே, அறிக்கையை கொடுக்க வேண்டியதானே? சரி, அதை கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டா ஒரு உங்களோட கட்சியோட லெட்டர் பேட்லேருந்து இப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்க வேண்டியதானே? அது எப்படி நீங்களா வந்து ஒரு சர்வே எடுத்து அனுப்புறது? சரி, அதை விடுங்க. இப்போ அந்த டாபிக்கோட இந்த டாபிக் வருவோம். வைஷ்ணவிய என்ன பண்ணீங்க? அது மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும்.
உண்மை உண்மையை சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அந்த அந்த இளம் பெண்ணை என்ன பண்ணீங்க? இந்த மாதிரிலாம் பண்ணி ஒருத்தங்களை கட்சிக்காரவங்களை வந்து அடிச்சு துரத்துறீங்கன்னா அப்போ அது அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்குல்ல.
கதறி ஓடிக்கிட்டு இருக்கேன். ம்
எல்லாரோட குற்றச்சாட்டு, அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்த குற்றச்சாட்டுகள், ஒவ்வொரு பொறுப்புக்கும் பத்து பதினஞ்சு லட்சம் வந்து ஆனந்த் இந்த விஜய் கூடயே சுத்திட்டு இருக்கிறாரு ஆனந்த்னு சொல்லிட்டு, அந்த என்ன ஆனந்த்னு சொல்றாரு.
வாங்கியிருக்காரு. புஸ்ஸி ஆனந்த்
அந்த ஆனந்த் வந்து பத்து பதினஞ்சு லட்சம் வாங்கணுன்றதுக்கு விஜய் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இன்ன வரைக்கும் அவங்க கட்சியில கட்சி தொடங்கும் போதே இந்த அளவுக்கு ஊழல் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கீங்கன்னா, இதால ஒரு ஆதாயம் தெரிஞ்சீங்கன்னா, அப்போ வந்து நான் வந்து ஹையஸ்ட் பீக் என்னோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் உதவி தள்ளிட்டு பயங்கரமான சம்பளத்தெல்லாம் உதவி தள்ளிட்டு வந்தேன்னு சொல்றீங்களே, அப்ப இதுக்கு இங்க அங்க சம்பாதிக்காத இங்க சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஆனந்த வச்சு சம்பாதிக்கிறீங்களா?
ஒரு ஒரு
இந்த கேள்வி எங்களுக்கு இல்ல, மக்களுக்கு, பொதுமக்களுக்கு கண்டிப்பா இருக்கு.
இருக்கு, நாங்க கேக்குறோம்.
அதனால நாங்க கேட்கிறோம், அவங்க சார்பா நாங்க கேட்கிறோம்.
இன்னொன்னு, எனக்கு ஒரு ஒரு சாதாரண குடிமகனா, ஒரு ஓட்டர் ஒரு ஒரு ஓட்டர் ஐடி வச்சிருக்கக்கூடிய ஒரு இந்திய குடிமகனா, ஒரு தமிழக குடிமகனா எனக்கு ஒரு கேள்வி எழுது. என்னுடைய நாட்டுக்கு நீ வந்து என்ன வகையில நீங்க வந்து சேவை செய்ய போறீங்க? ஒரு சீட்டுக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு மாவட்ட செயலாளர் போஸ்ட்டுக்கும் இத்தனை லட்சம் ரூபா கொடுத்துட்டு வர்றவன் அதை இன்வெஸ்ட்மெண்டா பார்த்து பிசினஸா பார்த்து திருப்பி ரிட்டர்ன் எடுக்க பாப்பானா, இல்ல மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைப்பானா?
ம் எக்ஸாக்ட்லி.
இதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு மத்த இத
ஏன் எல்லா கட்சியிலையும் ஒவ்வொரு ஆளுங்க சண்டை போட்டாங்கன்னா கட்சியை விட்டு தூக்கிடுறாங்க.
ம்
ஒரு ஒரு தப்பு பண்றான்னா கட்சியை விட்டு தூக்கிடுறானுங்க. இவங்க கட்சியில பாத்தீங்கன்னா கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
எந்த ஒரு ஏதாவது ஒரு நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல தண்ணி அடிச்சுட்டு கலவரம் பண்றாங்க.
ம்
பாத்தீங்களா? இப்ப பொதுமக்களுக்கு பயங்கரமான அச்சுறுத்தலா இருக்காங்க.
அச்சுறுத்தலா இருக்கு. ஒரு இந்த ரோட் ஷோ நடத்துனாங்க, எத்தனை போலீஸ், எத்தனை பேரு போலீஸுக்கே அச்சுறுத்தல் தரும் வகையில வந்து இந்த மாதிரி பைக்ல போறதும் அந்த மாதிரி பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்றதும் எவ்வளவு விஷயம்.
நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து பொது ஆ
உங்க கட்சியில இருக்கிற தொண்டர்களே உங்களால கட்டுப்படுத்த முடியல, நீங்க எப்படி நாளைக்கு பின்ன
தொண்டர்கள்ல அந்த தொண்டர்கள்னு சொல்லாத மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர்கள்ங்க அவங்க எல்லாமே மாவட்ட செயலாளர்கள்.
ரசிக குஞ்சுகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே
அந்த பெரிய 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 போஸ்டிங் போடுறவங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க.
ம்
சரி, சின்ன பசங்களை நீங்க கூட்டுவாங்க, யங்ஸ்டர்ஸை கூட்டுவாருன்னு சொல்றீங்க. அவங்களுக்கு அறிவு, அரசியல் அறிவு ஞானம் எப்படி இருக்கு? அவங்க வந்து கரெக்டா பண்றாங்களா? மாவட்ட செயலாளர்லாம் எத்தனை டிஸ்ட்ரிக்ட், டிஸ்ட்ரிக்ட்குள்ள எத்தனை பகுதிகள் இருக்கு, அதுக்குள்ள என்ன எத்தனை ஒன்றியம் இருக்கு, அதுக்குள்ள எத்தனை நகரங்கள் இருக்கு, அதுல மாநகரம் இருக்கா அந்த செங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்குள்ள? உதாரணத்துக்கு செங்கல்பட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த செங்கல்பட்டுல எத்தனை ஊர்கள் இருக்கு, இதுக்கெல்லாம் நீங்க வந்து பொறுப்பு போடுறாங்களா? அந்த மாவட்ட செயலாளர் கரெக்டா வேலை செய்யறாரா? இதெல்லாம் உங்களால வந்து ட்ராக் பண்ண முடியுமா? மானிட்டர் இல்லை உங்க உங்க பொதுச் செயலாளர் இப்போ வந்து எல்லார்ட்டையும் காசு வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு கொடுக்குறாங்களே, அஞ்சுல இருந்து பத்து லட்சம் வாங்குறாருன்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் எல்லாம் வந்து என்ன பண்ணாரு, அவர் வாங்குறாரா இல்ல உண்மையான்னு விசாரிச்சிங்களா? அதுக்கு ஏதாவது அறிவிக்கை கொடுத்தீங்களா? ஒண்ணுமே பேசாம மௌனம் காத்துக்கிட்டு திடீர்னு வந்து டிவிகே டிவிகேன்னு சொல்லிக்கிட்டு சுத்திட்டு இருக்கீங்க. மக்களை வந்து ஏமாத்துறதுக்காக சொல்லி கட்சி நடத்த போறீங்களா, இல்ல என்ன பண்ண போறீங்க? கட்சி வந்து உருவாகி உங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடியே, உங்க மக்கள் தேர்ந்தெடுக்க முன்னாடியே இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னா நீங்க எப்படி மத்த கட்சியை பத்தி ஊழல் பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு?
இவ்வளெல்லாம் பேச வேணாம் அரிசு.
ம்
நம்ம தங்கை அருமை சகோதரி வைஷ்ணவியே சொல்லிட்டாங்க, நான் மிக பெரும் மிக பெரும் நான் மிக பெரும் அதிருப்தியில சாரி சாரி என்னுடைய சகோதரி வைஷ்ணவி வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, மிக பெரும் அதிருப்தியில இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னும் வெளியே இருந்து எத்தனை பேர் வராங்கன்னு தெரியல. ம் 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 ம்
இந்த மாதிரி இன்னும் பல ஆயிரம் பேர் உங்க கட்சியில வந்து அதிருப்தியில இருக்காங்க, அவங்க எல்லாம் வெளியே போயிருவாங்க, பாத்துக்கோங்க. மொத்தமா இது கூடிய விரைவில் வந்து அவங்க டிஎம்கேல சேர போது உறுதி, டிஎம்கேல சேர்றது உறுதி.
இல்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். டிஎம்கேல சேர்றாங்களோ எதுல சேர்றாங்களோ இல்ல ஊழல் கட்சின்னு ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு ஊழல் இல்லாத கட்சியை ஊழல் கட்சின்னு சொல்ற நீங்க இன்னும் மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கப்படவே இல்லாம இவ்வளவு உள் ஊழல் செஞ்சுட்டு இருக்கீங்க கட்சிக்குள்ளன்னா உங்களை என்ன கட்சின்னு சொல்லிட்டு மக்கள் உங்களை பெயர் பெயர் தெரிவிக்க போறாங்க.
கட்சி சமூக நீதியை பாதுகாக்கிற
நிறைய இந்த அணில் குஞ்சுங்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் சொல்றாங்க, டேய் இதுக்குள்ள நீங்க கதற ஆரம்பிச்சிட்டீங்களா நம்மள கேட்டிருக்காங்க கமெண்ட்ஸ்ல.
ம்.
டேய் நாங்க கதறவே இல்லடா, நாங்க வந்து உங்களை பத்தி உங்களை உங்களோட வாழ்க்கையை நினைச்சு பதறோம். இது கதறல் இல்ல, பதறல். உங்கள் வாழ்க்கை நிலை, உங்கள் மனநிலை, உங்களுக்கு மனநோய் இருக்கான்னு நாங்க பதறோம்.
இப்படி பைத்தியக்காரங்களா சுத்திட்டு இருக்கீங்களே, ஒரு மென்டல் மென்டல் தனமா கமெண்ட் பண்றீங்களே, உங்களை நினைச்சுதான்
ஆமா, இது கமெண்ட் பண்றதை விட்டுங்க, ஒரு கண்டென்ட்டே இல்லாம ஏதாவது ஒண்ணு அவங்க கூட்டத்துல ஏதாவது ஒண்ணு பேசிட்டா இது ஏதோ சினிமா படம் டயலாக் மாதிரி ஓன்னு கை தட்டுறது கை தட்டுறது கத்துறது.
உம் கத்திட்டு இருக்கிறது. ஒரு கேஸுக்கு தாங்க மாட்டான் இவன்லாம். ஒரு கேஸ் தூக்கி போட்டு உள்ள போட்டா
ஆஹ் இல்ல இல்ல அவனுங்கெல்லாம் வந்து நீங்க ராஜா, நீங்க கட்சியில உள்ள இணைஞ்சு நீங்க செலவு பண்ணிட்டு வந்துகிட்டு உங்களோட அரசியல் அனுபவம் ஒரு பத்து வருட காலம் ஆனதுக்கு அப்புறம் இந்த அரசியல் புரசல்ல கத்துறது குதிக்கிறது, இந்த இன்னும் அந்த மூவி மோடுலயே இருக்கு பார்த்தீங்களா, அந்த மூவி மோட்லேருந்து வெளியே வந்து சினிமா மோட்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா தான் வந்து மத்தியில நீங்க உண்மையான அரசியல் வாழ்க்கையோட சோசியல் சர்வீஸ் பண்ண போறீங்கன்னா இந்த சினிமா உலகத்துல வந்து அந்த மூவி உலகத்துல வந்து வெளியே வந்துருங்க.
இது இந்த மாய உலகத்துல இருந்து வெளியே வந்துருங்க முதல்ல, அதுதான் முதல் படி.
வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அரசியல் ஞானம் பெற்று சோசியல் சர்வீஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இல்லைன்னா கண்மூடித்தனமாக உங்க ஆளு நல்லா இருக்கீங்களா நண்பி நண்பான்னோட அப்படியே ஆயிரம் பேர் எந்திரிச்சு கை தட்டுறீங்களா, அந்த மாதிரிதான் உங்களுக்கு இந்த அரசியல் வரும். இது அரசியல் கிடையாது, இது மூவி, இது சினிமா.
உம்
இன்னும் சினிமாலேருந்து வரல. இல்ல உண்மையா நீங்க வந்து வெற்றி கழகத்தை வந்து ஒழுங்கா நிலைநாட்டணும்னா மக்களுக்கு சேவை செய்யற மனப்பான்மையில வாங்க. எவன் ஊழல் பண்றான் ஊழல் பண்றான்னு விட்டுட்டு என்னென்ன டெய்லி டெய்லி என்னென்ன நடக்குதோ அதை வந்து பேசுங்க. மக்கள் முன்னாடி எடுத்துட்டு வந்து வைங்க. எக்ஸ் பக்கத்துலயும் இதுல இந்த பக்கத்துலயும் வந்து வாட்ஸ்அப்லயும் அனுப்பிச்சிட்டு இருந்தா அது இன்டர்நெட் அரசியல். அதை வச்சுட்டுலாம் உங்களால ஆட்சி பிடிக்க முடியாது.
இந்த மாய உலகத்துல இருந்து வெளியே வாங்க முதல்ல, வர்ச்சுவல் வேர்ல்ட்ல இருந்து வெளியே வந்து ரியாலிட்டி என்ன, உண்மையிலேயே மக்களுக்கான தேவை என்ன, மக்களுக்கான தேவை இருக்குதா இல்லைன்னு யாரும் சொல்லல. மக்களுக்கான தேவை இருக்கு, அதை முன்னேற்றுவது, அதை அதை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு இந்த அரசு எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் முயன்று அவங்க தங்களால இயன்றதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சும்மா அந்த தேவையில்லாம இளைஞர்களை ஏமாத்தாதீங்க முதல்ல, அதை தான் நாங்க சொல்ல வர்றது. ஸோ இது மூலியமா
வைஷ்ணவி போன்றவர்கள் இந்த கட்சியில ஒரு வருஷம் இருந்தே அவங்களோட அது என்ன இதுன்னு சொல்லிட்டு அதோட அதோட விஷயம் என்னன்னு தெரிஞ்சுட்டு வெளியே வந்துட்டாங்க. அதை போன்று நீங்கள் உங்களுக்குள்ள அந்த கட்சியில என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதை பெஸ்டா இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு உங்களோட தெளிவுபடுத்திக்கிட்டு உங்களை வாழ்க்கையை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று ராஜசு பார்வை சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கேட்டுக்கொள்கிறோம். சுயநலத்திற்கு என்றைக்குமே எதிராக தான் நிக்கணும். ஒரு தனி மனிதனோட சுயநலத்துக்காக இத்தனை இளைஞர்களோட வாழ்க்கை பலியா பலியாகிறத வந்து நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அனுமதிக்கவே மாட்டோம். ஸோ இன்னொரு நல்ல ஒரு கண்டென்ட்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ராஜ்.
உங்கள் ரிசு.